இந்த தமிழர்களுக்கான படங்கள் வந்து வருடம் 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 வந்து இப்ப ஒரு படம் வந்துச்சு, நம்ம கூட வந்து நாம் தமிழர் கட்சி எல்லாம் திரையிட்ட திரையரங்கெல்லாம் முற்றுகையிட்டு நம்ம இது பண்ணா அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கு அவ்வளவு திரையரங்கு கொடுத்தாங்க. நாங்க போராடி இது நீதிமன்ற அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் நாங்க போராடி அந்த படத்தை விட்டதுக்கு அப்புறம் நீதிமன்ற அனுமதின்னு அந்த படத்தை திரையிட முயற்சி செஞ்சாங்க. ஆனா உண்மையிலேயே வலிமையான படம் இந்த படத்தை நீ திரையரங்கத்துல ஓட்டி மக்கள் வந்து பார்க்கல, இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா நீ ஒரு வாரத்துல படத்தை எடு, நான் அனுமதிக்க மாட்டேங்கிறது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் கேட்கிறேன், இந்த படம் உண்மையிலே திரையரங்குல ஒரு பெரும் லாபத்தை எடுத்து தர்ற படம். அதனால தம்பியோட அந்த மேதகு மாதிரி இது ஓடிடில ஏற்கனவே விட்டுருப்போமே. திரையரங்கு இந்த படம் திரையரங்குக்கான படம், அதனாலதான் திரையரங்கத்துல விடணும்னு நினைச்சோம். அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த படம் திரையிட்டு காட்டும் போது அத்தனை பத்திரிகையாளரும் அதை வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்கல்ல.
இதே மாதிரி கிட்டு அவர்கள் சொல்லும் போது இது மட்டும் இல்ல, பிற மொழி திரைப்படம், பிற மொழியில இருந்து வந்து இங்க திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இல்ல அப்படிங்கிறாரு. இதையே இப்படி நீங்க இன ரீதியா எடுத்துட்டு போகணும்.
இல்ல உண்மை தம்பி, நம்ம இன ரீதியா நம்ம பாக்குறது இல்ல தம்பி, உண்மைதானே. இங்க இதே நாங்க ஈழம் சம்பந்த நிலத்துல நடந்த அந்த பதிவுகளை நாங்க திரையிட மாட்டோம் அப்படின்னு நீங்க முடிவெடுத்தீங்களா? ஆனா அது அந்த அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிற படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. அதுல அவனுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சது. அப்புறம் மேதைகளை கூப்பிடும் போது என்னால நடிக்க முடியாம ஒரு சூழல் இருந்தது, நடிக்க முடியல.
அது என்ன கேரக்டர்? ரைஸ் ஆஃப் கரிகாலன் உங்களுடைய கேரக்டர், முக்கியமான கேரக்டர் அது.
ஆமா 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 ஆமா, துரையப்பா சுட்டு கொல்லப்பட்ட தலைவர் முதல் முதலில் சுட்ட முதல் முதல்ல ஒருத்தர் சுட்டாருன்னா அந்த கதாபாத்திரம் நான் தான்.
ஒரே பாசம். ஓகே.
மொத்த தமிழர்களும் நீ திரையரங்கு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனா நான் வந்து இந்த வணிகத்துல பெருமெற்றியை ஈட்டு தர இந்த படம் அப்படின்னு இந்த நம்ம ரூட்ஸ்ன்னு ஒரு நாவல் இருந்தது, அலெக்ஸ் கேலி எழுதினது. அப்ப வந்து அந்த கருப்பின மக்களுக்கான படம் அந்த அந்த புத்தகம், அது நாவல். அது அதை படிக்க தெரிஞ்சவர்கள் எல்லாம் பாதிரியார்கள் மாதிரி மக்களை திரட்டி வச்சுக்கிட்டு பிரசங்கம் பண்ணாங்க. படிக்க தெரியாதவர்கள் மாதிரி எல்லாம் பைபிள் மாதிரி வந்து வீட்டு பூஜை அறையில வச்சாங்க. அது மாதிரி தமிழரா பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பல பேருக்கு பார்க்க சொல்லணும், பார்த்தவர்கள் மற்றவர்கிட்ட பகிரணும், செய்தி பகிரணும். இதை வந்து தமிழனா பிறந்த அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துக்கணும்.